ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் ரம்ஜான் முபாரக். இன்றைக்கி வந்து டே 1 என்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணேன் அதை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு தான் வந்து அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து ரொம்ப தேவைப்படும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வந்து புதினா லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இதை வச்சு நான் வந்து ஒரு துவையல் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா எப்போயாவது நமக்கு வந்து பிடிக்கல, எதுனா பிடிக்கல சாப்பிட்றதுக்குனா கொஞ்சம் துவையல் போட்டு சாப்பிட்டுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் தான் நான் வந்து ரெடி பண்ணுவேன். என்னுடைய ப்ரீ ப்ரிப்ரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான். இன்றைக்கி அதுவும் இல்லாமல் இன்றைக்கி டே 1 நோன்பு வேறு. என் சின்ன பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவன் நோன்பு இல்லை. அதனால அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சு ரசம் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த புதினா துவையல் எப்படி செய்யலாங்கிறத நான் வந்து காட்டுறேன். இதை நீங்கள் வந்து செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 டேஸ் வரைக்கும் கெடாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கணும். இது நல்லா செவந்ததும் அப்புறம் கொஞ்சம் ஒரு கொத்து வந்து ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். புதினா துவையல்னு வெறும் புதினா மட்டும் ஆட் பண்ண போகிறதில்ல. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் தான் ஆட் பண்ணுவேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகா வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 மிளகா வத்தல் தான் சேர்த்துருக்கேன் ஒரு கட்டு புதினாவுக்காக. அப்புறம் அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணதும் அதுலேயே வந்து ஒரு சும்மா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே இறக்கும் போது ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயம் தூள் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் வந்து நல்லா பொரியிற வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் இறக்கிடலாம். இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமானது, நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து விட்டுட்டேன். நீங்கள் அது வறுக்கும் போதே அதுலேயும் போடலாம். அதனால இப்போ நான் இது வந்து தனியாக இந்த மாதிரி வறுத்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் அதையும் எடுத்து போட்டதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா போடுறீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சஹரில் மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் நான்வெஜ் குழம்பு ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு இதில் வந்து சாப்பாடில் இந்த புதினாவையும் பிசைஞ்சு சாப்பிட்றதோ இல்லை கொஞ்சம் சைடில் வந்து நீங்கள் வச்சு தொட்டுக்கிட்டிங்கனாலோ கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஜீரணமாகிற மாதிரி இருக்கும். என் பையனுக்கு உடம்பு சரியில்லாததுனால என்னால் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ண முடியல. அதனால ஃபஸ்ட்டு நோம்பு அன்றைக்கே எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபுல்லாக இழுத்ததுக்கப்புறம் அந்த புதினா எல்லாமே போட்டுட்டு மிக்சியில் கொஞ்சம் நேரம் ஆனால் ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ இதை நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறேன். அதுக்குள்ளே நான் வந்து ஈவினிங் வந்து வடை செய்கிறதுக்காக உளுத்தம்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து வந்து நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் வரா மாதிரி தான் ஊற வைப்பேன். அப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். அதனால வந்து உளுந்து வந்து கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 4 பேர் தான். ஸோ எனக்கு வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் வரும். இந்த அளவுக்கு போதும். இதை நான் வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சிடுறேன்.
புதினா
துவையிலையும் வந்து நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ என்னென்னா, இப்போ அரைச்சதை மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு நம்ம தாளித்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ எண்ணெயில் வந்து கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அரைச்சி வச்சிருக்கிற அந்த புதினாவை வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா கொஞ்சம் பரட்டி எடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா அது வந்து நல்லா இதாகட்டும், குக் ஆகட்டும்.
இது வந்து ஒரு 3 to 5 நிமிஷம்
நல்லா வரைக்கும் இந்த மாதிரி வதக்குனீங்கனாலே போதும். அப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் என்னென்னா, இதில் வந்து கைப்படக்கூடாது, கை போடாதீங்க. இந்த மாதிரி பண்ணிட்ட பிறகு இந்த ப்ராசஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் கை வச்சிங்கன்னா, கை போட்டிங்கன்னா கண்டிப்பாக பூர்ணம் பிடிச்சிரும். ஸோ நீங்கள் கைப்படாமல் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்தது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாம் லெமன் juice வந்து எடுத்துக்க போகிறேன். லெமன் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி juice எடுத்து வச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணலான்னா, இந்த ஜூஸை வந்து நீங்கள் வந்து ஐஸ் ட்ரே இருக்கும் இல்லையா, அதில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஈவினிங்கில் லெமன் juice, நம்ம லெமன் juice மட்டும் போட மாட்டோம், பசங்களும் கேட்பாங்க வேறு வேறு juice. ஸோ லெமன் juice வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து ஒரு ஐஸ் வாட்டரில் ஒரு 2-3 தேவையான அளவு நம்மளுக்கு எத்தனை க்யூப் லெமன் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த லெமனை அதோட சேர்த்துட்டு நம்ம சுகர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாக லெமன் ஜூஸும் ரெடி ஆகிடும். அந்நேரத்துக்கு லெமனை எடுத்து நம்ம கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். இதை மட்டும் செஞ்சு வச்சுருவேன். அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் ஷாப்பிங் கூட பண்ணல. ஸோ கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் பொருள் என்ன ஈவினிங்க்கு தேவையோ அதை மட்டும் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம். அதனால வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு, சீக்கிரமாகவே வந்துட்டோம். ரொம்ப பர்ச்சேஸ் பண்ணலை, மீதி எதுனா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலான்ட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த உளுந்து மாவை அரைச்சிட்டு அதில் வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் நான் வந்து இந்த சோடா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். அப்போ தான் கொஞ்சம் புஸ்ஸுன்னு வரும். நீங்களும் ஆட் பண்ணுவீங்களா? சோடா மாவு ஆட் பண்ணால் நல்லதா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா சோடா மாவு ஆட் பண்ணாமல் போட்டால் எனக்கு என்னவோ கொஞ்சம் கட்டியாக வரா மாதிரி இருக்கும் உளுந்து. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துப்பேன். நீங்கள் என்னென்ன சேர்ப்பீங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து சம்டைம்ஸ் இஞ்சியும் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும் இஞ்சி மிளகு. ஆனால் பசங்களுக்கு வாயில் வாயில் வருதுன்னு அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால அதை நான் இப்போது அவாய்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் வந்து அசர் தொழுதுட்டு வந்துட்டு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பப்பாயா வந்து இருந்தது. எங்கள் ஊர்லேருந்து எங்கள் மாமியார் கொண்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஊர் பப்பாயா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஊருக்கு போனேன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். குட்டி மரமாக தான் இருக்கும், சின்ன பிள்ளைங்க கூட அப்படியே எட்டி பறிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பப்பாயா. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு வந்து இந்த மாதிரி சீட் வச்ச பப்பாயாவே கிடைக்க மாட்டேங்குது. ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரி சீட்ஸ் வச்ச மாதிரி எனக்கு வந்து இருக்குது. இது நல்லா வந்து ஆர்கானிக்காக வந்து பழுத்த பப்பாயா, டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். இப்போ தான் தெரியுது ஒரிஜினல் பப்பாயா எப்படி இருக்குங்கிறது. ஆனால் நம்ம இங்கே கிடைக்கிற பப்பாயாவில் வந்து இந்த டேஸ்ட் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
இது எல்லாத்தையும் கட் பண்ணி நான் வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் வேலை டக்கு டக்குன்னு முடியும். கட் பண்ணி வச்சுட்டா வேணுங்கிறப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இஃப்தார் முடிச்சுட்டு நைட் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இதை தான் சாப்பிட்டுட்டு முடிச்சிருவோம். வேறு எதுவும் சாப்பிட மாட்டோம். நீங்கள் வந்து மெதுவடை சுடும்போது இந்த மாதிரி டீ வடிகட்டி எடுத்துகிட்டு அது மேலே கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது மேலே மாவை வச்சு ஒரு ஹோல் போட்டு அப்படியே நீங்கள் வந்து இந்த கடாயில் தள்ளி விட்டிங்கன்னா அப்படியே அழகாக போய் விழுந்துடும். ஏன்னா நம்ம கையை போட்டுட்டு கையில் என்ன பட்டுரும் அந்த பயம்லாம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுந்துருச்சு பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நமக்கு வந்து ஒரு ஈவன் ஷேப்பில் எல்லாமே ஒரே ஷேப்பில் நல்லா கிடைக்கும், அழகாக இருக்கும் பார்க்கவும். இந்த ரம்ஜானுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த ஆயிலி ஐட்டம் ஃபுல்லாக வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து அதை உண்மையிலேயே அவாய்ட் பண்ண முடியல. எதுனா ஒன்றாவது செஞ்சுக்கலாம் அந்த மாதிரி இப்போ வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மெதுவடை வந்து நமக்கு வந்து கஞ்சிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சிக்கு வந்து மசால் வடையோ மெதுவடையோ எதுனா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த மெதுவடையை வந்து செஞ்சுக்கிட்டேன். மத்தியானம் வந்து ஷாப்க்கு போயிருந்தோம் இல்லையா, சூப்பர் மார்க்கெட் போயிருந்தப்போ என் பையன் வந்து இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து நிறைய கேட்டிருந்தான். ஆனால் நான் வாங்கலை, ஏன்னா நான்வெஜ் அது ஹலாலாக இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அவனுக்காக இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறேன். அவன் நோம்பு இருக்கான். ஸோ அவனுக்கு பிடிச்சது செய்யலாமேன்ட்டு இது மட்டும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுத்துடலான்ட்டு எடுத்துக்கிட்டேன். ஃப்ராசன் ஐட்டம்ஸ் வந்து ஹலாலா இல்லை அது உடம்புக்கு நல்லதா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல இதுவாக இருந்தால் எனக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். அது சாப்பிட்லாமா என்னன்ட்டு எனக்கு ரெஃபர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அடுத்தது வந்து நான் வந்து இந்த கொஞ்சமாக அந்த டேங் இது தான் வாங்கிட்டு வந்தேன். வேறு எந்த juice உம் செய்யலை, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதனால டேங் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் வரும்போதே ஒரு மில்க் ஷேக்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கினாங்க இந்த பாக்ஸஸ்ஸு, அதை ஒன்று வச்சுக்கிறேன். என் பசங்களும் ஹஸ்பண்டும் எல்லாமே வந்து மசூதிக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே எடுத்து கொடுத்து அமுச்சிட்டேன் நான். இப்போ எனக்காக தான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ கஞ்சி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு நான் அந்த வீடியோ போடுறேன்.
அப்புறம் எங்கள் ஊரில்.
ஊர்லேருந்து வந்து இந்த வாழைப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நான் வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ண ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பேரிச்சம்பழம் அதையும் வச்சுக்கிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா செவ்வாழை, இன்னும் நிறைய என்னென்னவோ வாழைப்பழம் இருக்குது. நான் அங்கே போனேன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய சிம்பிளான iftar snacks. ஏன்னா இதுவே சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். இதுவே எங்களுக்கு சரியாக இருக்கும். அப்புறம் வந்து நான் தொழுகெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து சாப்பாடு, அதாவது சஹருக்கான அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். அப்புறம் வந்து குழம்பு என்ன வேணுமோ அதையும் வச்சுருவேன். நான் ரொம்ப அதிகமாக செய்ய மாட்டேன், ஒரே ஒரு குழம்பு மட்டும் வச்சுட்டு அப்புறம் நான் தராவி தொழுகணும். ஏன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தால் அதுவே டயர்டாகிடும். தராவி தொழுகு முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சுருவேன். கொஞ்சம் லேட்டாக வச்சா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும் சாப்பாடு. அதனால தராவி முடிச்சுட்டு சாப்பாடு மட்டும் வச்சுருவேன். இப்போ அரிசி ஊற மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து நைட்டுக்கான குக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி தான் என்னுடைய டே 1 வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து வெஜிடபிள் தான் செய்ய போகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து நிறைய வெஜிடபிள் செய் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல, பார்க்கலாம். நேற்று தான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து சஹருக்கு வந்து சிக்கன் செஞ்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு வெஜிடபிள் குழம்பு தான் வைக்க போகிறேன், காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். நீங்கள் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி சமைக்கும்போது பக்கத்தில் நோன்பு திறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு குடிக்கணும்னு தோணும். அப்போ தான் நமக்கு பாடி வந்து கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். இப்போது இதோட நான் வந்து இந்த vlog-ஐ முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.